வணக்கம். நாலடியார் பாடல் எண் தொன்னூற்றொன்று. இல்லா இடத்தும் இயைந்த அளவினால் உள்ள இடம்போல் பெரிது உவந்து மெல்ல கொடையொடு பட்ட குணனுடை மாந்தர்க்கு அடையாவாம் ஆண்டைக் கதவு. வறுமைப்பட்டவர் தம்மிடம் எதையேனும் பெற விரும்பி வந்தால் தம்மிடத்தே செல்வம் இல்லாத காலத்திலும் செல்வம் இருக்கின்ற காலத்தில் வருவார்க்கு மகிழ்ந்து பொருள் கொடுத்தது போலவே அவர் வருகைக்கு மிகவும் மகிழ்ந்து தம்மால் இயன்ற வரையில் கருணையோடு அவருக்கு விருப்பமுள்ள பொருளை கொடுத்தலோடு நல்ல குணங்களும் உடைய மாந்தர்க்கு அவர்கள் மறுமையில் ஆங்கு செல்லும் காலத்தில் அந்த மேலுலகத்தில் உள்ள கதவுகள் உட்புகுவதற்கு தடையாக மூடப்பட்டிராமல் அவர்கள் உட்புகுவதற்கு தடையின்றி திறந்து வைக்கப்பட்டிருக்கும் என்பது இப்பாடலின் கருத்து. இந்த நாலடியார் பாடல் திருக்குறளில் இருநூற்றி பதினெட்டு குறளாக உள்ள இடனில் பருவத்தும் ஒப்புரவிற்கு ஒல்கார் கடன் அறி காட்சியவர் என்ற குறளை நினைவுபடுத்துகிறதல்லவா? சரி, அடுத்ததாக இந்த நாலடியார் வழி கொஞ்சம் இலக்கணமும் அறிந்து கொள்வோமா? இங்கு இல்லா இடத்து, உள்ள இடம் அப்படின்னு ரெண்டு இடம் வருது. அந்த ரெண்டு இடத்துலையும் செல்வம் என்பதை இசை எச்சமாக வருவித்து உரைக்க வேண்டும். எது எது இல்லாவிடம்னா செல்வம் இல்லாத இடம், அதுக்கு பேர் இசை எச்சம்னு பேர். செல்வம் என்பது இசை எச்சம். இங்கு இடம் என்பது காலத்தை உணர்த்தி நிற்கிறது. இரண்டு இடத்துலையுமே வந்து இடம் என்பது காலத்தை உணர்த்துகின்றது. இல்லா இடத்தும் என்பதில் உள்ள உம்மை வந்து இழிவு சிறப்பு. அப்புறம் பெரிதுங்கிறது குறிப்பு வினைமுற்று. ஆனால் அந்த குறிப்பு வினைமுற்று என்ன ஆகுதுன்னா இங்கே வினை எச்சமாகி உவத்தல் என்ற சொல்லுக்கு உரிச்சொல்லாக நிற்குது. பெரிது உவந்துன்னு வருது இல்லைங்களா? அந்த பெரிதுங்கிறது குறிப்பு வினைமுற்று, அது இங்கே வந்து வினையெச்சமாக வருது. அடுத்தது குணமுடை அப்படிங்கிறது குணமுடைய மாந்தர்னு வரணும். அந்த மாந்தர் தான் வந்து பெயர் சொல். அப்போ இந்த குணமுடைங்கிறது எச்ச வினையாக நிற்கிது. இது ஈற்று அகரம் தொக்க குறிப்பு பெயரெச்சம் குணமுடை அப்படிங்கிறது. அடுத்தது கதவு அடையா அப்படின்னு இருக்கு. கதவு அடையாங்கிறது செய்யப்படு பொருளை செய்த வினை முதல் போல தொழிற்படச் சொல்லிய மரபு வலு அமைதி அப்படிங்கிறார் தொல்காப்பியர்.
சொல்லதிகாரம் வினையியல் நாற்பத்தி ஒன்பதாவது நூற்பா என்ன சொல்லுதுன்னா, செயப்படு பொருளை செய்தது போல தொழிற்படக் கிளத்தலும் வழக்கியன் மரபே அப்படிங்குது. அடுத்தது வந்து ஆண்டை அப்படின்னு ஒரு சொல் இருக்குது. ஆண்டு என்பது மென்தொடர் குற்றியலுகரம். அந்த மென்தொடர் குற்றியலுகரம் வந்து ஐங்கிற சாரியை இறுதியில் பெற்று வரும் அப்படின்னு நன்னூல் ஒரு சூத்திரம் இருக்குது. அன்று கூட்டல் திங்கள் அற்றை திங்கள் அந்நிலவில் அப்படின்னு ஒரு பாடல் கூட வரும். அதுபோல் நிறையா இருக்குது. பண்டு கூட்டல் காலம்னா பண்டை காலம்னு வரும். இங்கே வந்து ஆண்டு என்பது ஆண்டை அப்படின்னு வந்ததுக்கு அந்த நன்னூல் நூற்பா தெரிஞ்சுக்கணும். அது வந்து ஐ ஈற்றுடை குற்றுகரம் உளவே அப்படிங்கிறது தான் அந்த நூற்பா. ஐ ஈற்றுடை குற்றுகரம்னா இந்த மெந்தொடர் குற்றியலுகரம் வந்தால் சில இடத்துல வந்து ஐங்கிற ஐகாரச்சாரியை அதனோட சேர்ந்து வரும்.